வேல்மாறல்ல இருக்கிற லெவன்த் வேர்ஸ், பதினோராவது அடி. சுடர்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடர்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப, இவங்கெல்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க வெக்கப்பட்டு இதோட ஆற்றலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க? சுடர்பருதி ஒளிப்ப அப்படின்னா நல்ல அந்த ரேடியன்ட் சன் இருக்குல்ல, சன்னோட பிரைட்னஸ், அதோட வெப்பம், அதோட கதிர்கள்லாம் எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட ஒளியை உடைய அந்த செங்கதிரோன் அவன் வந்து சூரியன் வந்து தோத்து போய் ஒளிஞ்சுக்கிறானாம். அடுத்து நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப, நல்ல கூலிங் ரேஸ் உடைய குளிர்ந்த கிரகணங்களை உடைய அந்த வெண்கதிரோன் நிலா ஓடி போய் வெக்கப்பட்டு ஒளிஞ்சுக்குதான். அடுத்து அலை அடக்குதழல் ஒளிப்ப, கரையை வந்து கடந்து உலக அழிக்காதபடி சமுத்திரத்தை வந்து அடக்கி வச்சிருக்கான் வடவாமுக அக்னின்னு ஒன்று. வடவாமுக அக்னி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புராணத்தில் பார்க்குறது என்ன அப்படின்னு சொன்னால், பகன் அப்படிங்கிறது பிருகு முனிவரோட பேரன். அவன் வந்து தன்னோட தந்தையாகிய கிருத்தவீரியன் வந்து இறந்ததை அறிஞ்சு வந்து அந்த நியூஸ் அதை கேட்டுட்டு அதற்கு காரணமாக இருந்த வம்சத்தையே நான் அழிக்கணும்னு சொல்லி கடும் தவம் செய்கிறான். யாரு சொன்னாலும் கேட்கல. அப்போ நடுவில் வந்து இது நல்லதில்லை அவனுக்குங்கிறதுனால அவனோட பித்ருக்கள்லாம் வந்து அதை தடுத்து நீ வந்து தவத்தை கைவிட்டுரு அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால அந்த தவத்தை கைவிடுறான். ஆனால் அவன் தவம் செஞ்சதுனால ஒரு தவா தப்போ அக்னி ஒன்று உருவாகும். அவங்கள சுற்றி அந்த சூடு வெப்பம், தப்பம் செய்கிறவங்களுக்கு ரிஷிகளுக்கு அந்த வெப்பம் ஜாஸ்தியாகும். அது வந்து அந்த தவாக்னியை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதை சமுத்திரத்தில் கொண்டு போய் விடுறான். அதுதான் ஒரு பெண் குதிரை வடிவம் எடுத்து வடவாமுக அக்னி அப்படின்னு சொல்லிட்டு கடல் நீரெல்லாம் இருக்குல்ல சமுத்திரத்தில், அது வந்து வெளியில் வந்துட்டா என்ன ஆகும்? நம்ம இப்போ சுனாமி எல்லாம் பார்க்குறோமே, ஃப்ளட்டு, அது வந்து அந்த கடல் நீர் வெளியில் வந்துட்டா உலகத்தை அழிச்சிரும். அதனால அந்த தப்போ அக்னி, அந்த பெண் குதிரை வடிவம் எடுத்த அந்த வடவாமுக அக்னி வந்து கடல் நீர் உலக அழிக்காதபடி பாதுகாத்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. யுக முடிவில் தான் நம்மளுக்கு பிரளயம் வருது ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அந்த யுக முடிவில் தான் ஆக்சுவலாக சிவபெருமான் வந்து இந்த வடவாமுக அக்னியை அபிஷேக நீராக எடுத்துக்கிட்டு கடல் நீரெல்லாம் பெருகி அப்போ தான் உலகை அழிக்கும் போது மகா பிரளயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த வடவாமுக அக்னி ஓடி ஒளிஞ்சுக்குதான். இவை எல்லாற்றோட வெப்பம் பிரகாசம் எல்லாம் எவ்வளோ ஜாஸ்தின்னு நம்மளுக்கு தெரியும். அவங்கெல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்களாம். எதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால், ஞான ஒளியோட பிரகாசமாக பேரொளி ஜோதியை எங்கும் பிரகாசிக்க செய்கிற அந்த திருத்தணி முருகன் கையில் இருக்கிற வேலாயுதத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாமே ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு.
ஏன்னா ரிஷிகள் எல்லாமே வேலாயுதத்தோட ஹெல்ப்பை தான் கேட்பாங்களாம். அவங்களோட தவாக்னி குண்டலி சக்தி வந்து தேகத்தை வந்து அந்த கனல் மாதிரி வந்து சுற்றி இருக்கிறதுனால ரொம்ப வெப்பம் ஜாஸ்தியாக இருக்குமா, அவங்க கஷ்டப்படுவாங்களாம். உலகம் வந்து இந்த வெப்பத்தை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கருணை கொண்ட அந்த வேலாயுதம் தான் சொல்லி அந்த வெப்பத்தை சமன்படுத்தி ஹெல்ப் பண்ணுமா. வேல் விருத்தத்தில் வந்து ஆசிரியர் சொல்லுவார். ஸோ யாருக்கெல்லாம் ரிஷிகளுக்கு, உலக மக்களுக்கு, அசுரர்களுக்கு, தேவர்களுக்குன்னு வேலாயுதம் யார் யாருக்கு எப்படி எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது இதை சொல்லுவாங்க. இந்த இடத்துல பிரகாசம், வெளிச்சம், ஒளி இதெல்லாம் வந்து நம்ம ஞானத்தை வந்து மீன் பண்ணுறாங்க. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே. பன்னெண்டாவது அடி. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அரு கடுத்திரவு பகுற்றுணையதாகும். தனித்து வழி நடக்கும், துணை இல்லாமல் நான் தன்னந்தனியாக போயிட்டுருக்கிற சமயத்தில் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும், என்னோட இடது பக்கம் வலது பக்கம் முன்னாடி பின்னாடின்னு எல்லா டைரக்ஷன்லேயும் அரு கடுத்திரவு பகுற்றுணையதாகும். ரொம்ப க்ளோஸாக என் பக்கத்தில் வந்து எல்லா டைரக்ஷன்லேயும் மட்டும் இல்லாமல் எல்லா டயத்துலேயும், பகல் இரவு ஈவினிங்னு எல்லா காலத்துலேயும் எனக்கு பக்க துணையாக இருந்து என்னை காப்பாற்றும். எது காப்பாற்றும் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானோட அந்த வேலாயுதம் என்னை காப்பாற்றும். தனித்து வழி நடக்கும் அப்படின்னு சொன்னால் தனிமையில் நான் இருக்கும்போது அப்படிங்கிறத நம்ம நம்மளுக்கு ஏற்ற மெசேஜாக நம்ம எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். நம்ம லைஃப்பில் வந்து சில சமயங்களில் நம்ம தனியாக லோன்லியாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா எல்லா சமயங்கள்லேயும் நம்ம கூட வந்து நம்ம அம்மா அப்பாவோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோ இல்லைன்னா பையனோ பொண்ணோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து எப்பயுமே நம்ம கூடயே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுக்கு வந்து ரொம்ப லோன்லியாக ஒரு இன்செக்யூர்டாக நம்ம ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி சமயங்கள் கூட நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டோம், ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு மேலே எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு தெரியல, அந்த சேலஞ்சை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல, ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷனில் நான் தனியாக மாட்டிக்கிட்டேன், அதுக்கு மேலே எனக்கு ஹெல்ப் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். இல்லை கடைசி காலங்களில் வந்து நம்ம வந்து ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் எல்லாம் செயலிழந்து போகும்போது, நம்மளுக்கு வந்து முதுமை ரொம்ப வரும்போது அப்போ கண்ணு காது கே பார்க்க முடியாது, காது கேட்காது, யாரோட சப்போர்ட்டோ வேணும், நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாது. நான் இப்போ வந்து டிபெண்ட் ஆகிட்டேன், யாரோ எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் தனிமையாக மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா வந்து நம்மளோட கடைசி யாத்திரை தனியாக போகும்போது எனக்கு ஹெல்ப் தேவைப்படும்ல, அப்போ நான் வந்து தனியாக இருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம்.
நம்மளே வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறோம், ஒரு வேலைக்காகவோ இல்லை இடம் மாதிரியோ நம்ம எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போகும்போது அங்கே இருக்கிற மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. நம்மளுக்கு ஒரு தனிமையாக இருக்கும். ஒரு புது என்விரான்மெண்ட்டில் போகும்போது சுற்றி ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருப்பாங்க, அப்படி அப்படி இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் ஏதாவது நடக்குது, அப்போ அந்த மாதிரி இடங்களில் இயற்கை சீற்றமாக இருக்கட்டும், ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருக்கட்டும், மற்ற இடங்கள்ல இருந்து நான் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணும்போது நான் அப்படி நினச்சேன் அப்படின்னு சொன்னால், அப்போ எனக்கு எல்லா டைரக்ஷன்லேயும் என்னை சுற்றி முன்னாடி பின்னாடின்னு எனக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எல்லா டயத்துலேயும் என் கூடயே இருந்து எனக்கு துணையாக சப்போர்ட்டாக இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த முருகப்பெருமானோட திருத்தணி முருகனோட வேலாயுதம் அப்படின்னு இங்கே ஆசிரியர் நம்மளுக்கு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக, நீ எப்பயுமே தனிமையாக இல்லை, உனக்கு வந்து முருகப்பெருமான் எப்பயும் உன் கூடயே இருக்கிறார், வேலாயுதம் வந்து நீ எங்கே போனாலும் உன்னோடையே ட்ராவல் பண்ணுது, உனக்கு வந்து ஹெல்ப்பும் ப்ரொடெக்ஷனும் சப்போர்ட்டும் எப்பயுமே கொடுக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க அப்படின்னு நம்மளுக்காக சொல்கிறதுக்காக வேலோட மகிமையை சொல்கிறாரு. எப்பயுமே நீ நாமங்கள் சொன்ன அப்படின்னு சொன்னால், முருகன் மேலே ஸ்லோகம் சொன்ன அப்படின்னு சொன்னால், முருகன் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலாயுதம் வந்து கூடையே பக்கத்தில் நிற்கும் துணையா அப்படின்னு சொல்கிறாங்க.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு கடுத்திரவு பகுற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தொடர்ந்து தேர்ட்டீன்த் அண்ட் ஃபோர்டீன்த் வர்சஸ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.